G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. இப்போ நம்ம இருக்கிறது வந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கச்சூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் ஆலயத்துடைய ஒரு பிரதான வாசலில் நம்ம நிற்கிறோம். உள்ள நுழையிற ஒரு பிரதான வாசலில் நிற்கிறோம். இந்த ஊருடைய சிறப்பை வந்து முதல்ல பார்ப்போம். இந்த ஊருடைய தெருக்கள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவேன்னு நம்ம நினைக்கணும். ஏன்னா சிவபெருமானுடைய காலடித்தடம் இந்த ஊரில் இருக்கிற தெருக்களில் பரவி இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, நால்வரில் ஒருத்தரான சுந்தரர், அதாவது சிவபெருமானுடைய தோழர் சுந்தரர், அவர் வந்து இந்த ஊருக்கு வரும்போது பசியோட களைப்பில் வந்து இந்த கோவில் மண்டபத்தில் வந்து மயங்கி படுத்துடுறாரு. அவரை எழுப்பி, என்னப்பா இப்படி மயக்கம் போட்டு படுத்திருக்க அப்படின்னு வந்து சிவபெருமான் ஒரு ஏழை அந்தணர் உருவம் கொண்டு வந்து எழுப்பி கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சொல்கிறார், பசியோட களைப்பில் நான் ஆயிருந்துட்டேன், ரொம்ப பசிக்குது ஐயா, சாப்பாடு தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சிவபெருமான் அதே அந்தணர் உருவத்தில் வெளியில் போய் இங்கே இருக்கிற வீடுகளில் போய் பிச்சை எடுக்கிறார். அதனால தான் இந்த தெருக்கள் அவ்வளோ புண்ணியம் பண்ணதுன்னு சொன்னேன். அந்த வீடுகளில் பிச்சை எடுத்து அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு வாழை இலையை விரித்து அதை வந்து தான் பிச்சை எடுத்துகிட்டு வந்ததை விருந்தாக இங்கே வந்து சுந்தரருக்கு படைக்கிறார். அதனால் இந்த கோவில் இறைவன் பேர் வந்து விருந்தட்டீஸ்வரர்னு அழைக்கப்படுறார். அது மட்டும் இல்லை, பெருமாளுடைய த தசாவதாரங்களில் ஒன்று தான் ஆமையோட அவதாரம். அந்த ஆமைன்னும்போது கச்சபம்னு அதை சொல்லுவோம். சைவ சமயத்தில் சொல்லும்போது அது கச்சபம் கச்சபம்னு சொல்லுவாங்க. அதனால் அவருடைய அவர் வந்து இங்கே சிவபெருமானை கும்பிட்ட தலன்றதுனால, அவர் வழிபட்ட தலன்றதுனால இங்கே இருக்கிற இறைவன் பேர் வந்து கச்சபேஸ்வரர்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார போவோம் வாங்க.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் எப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். முன்னே உரைத்தால் முகமனே ஒக்கும் இம்மூ உலகுக்கும் அன்னையும் அத்தனும் ஆவாய். அழல் வனானி அலையோ உன்னை நினைந்தே கழியும் என்னாவி, கழிந்தர்பின் என்னை மறக்கப் பெறா எம்பிரான் உன்னை வேண்டியதே. சந்நிதியில் மூலவரை பார்த்தாச்சு, அவருக்கு பாட்டும் பாடியாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்தது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்தியை அடைவீங்கன்னு நம்புகிறேன். இது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில். இங்கே இருக்கிற கற்களை பார்த்தாலே தெரியுது, இந்த அமைப்புகளை பார்த்தாலே தெரியுது. இந்த கோவிலுடைய சிறப்பை மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இங்கே இருக்கிற இறை தொண்டு பண்ணுற இந்த சிவாச்சாரியார் திரு முரளி அவர்களை கேட்போம். சொல்லுங்க.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः, குரு சாத்தாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ அஞ்சனாட்சம்பாதமிர்த கச்சபேஸ்வரர் தியாகராஜர் திருக்கோயில், செங்கற்பட்டு. இத்திருக்கோயிலானது மகாவிஷ்ணு பூஜை பண்ண ஸ்தலம். கச்சப வடிவத்தில் மகாவிஷ்ணு பூஜை பண்ண ஸ்தலம். இறைவன் கச்சபேஸ்வரர், அம்பாள் அஞ்சனாட்சியின் பேர். அஞ்சனா கண்ணுக்கு மயிரத்தின் அஞ்சன் பேர். மூலமூர்த்தி சுயம்புமூர்த்தி மகாவிஷ்ணு கச்ச வடிவத்தில் வந்து இந்த ஊருக்கு கச்சூர் பேர். கச்ச பிளஸ் அவன் சேர்ந்தது கச்சூர். அதனால் இந்த ஊருக்கு திருக்கச்சூர் நாமதேயம் சாமி நாமதேயத்தில் இருக்குது. இது சுந்தரரால் பாடப்பெற்ற ஸ்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமி கோயில் உச்சி பொழுது வரார். சோர்வுற்று இருக்கும்போது ஈஸ்வரன் தோன்றி நீ இங்கே வந்து ஆகாரம் சொல்லி திருவோடு ஏந்தி வீடு தோறும் யாசகம் பிச்சை எடுத்து சுந்தருக்கு விருந்தளிக்கிறார். தொண்டருக்காக இங்கு ஈஸ்வரன் யாசகம் என்றார். ஈஸ்வரன் பாதப்பட்ட ஊர். அதனால் இந்த ஊருக்கு நடன வினோத நல்லூர் பேர். தியாகராஜர் நடனம். இங்கே உற்சவமூர்த்தி தியாகராஜர். இது ஸ்தலவிருஷம் கல்லால் ஆலமரம் தீர்த்தம் கூர்ம தீர்த்தம். இந்த ஊரில் இருக்க தட்சிணாமூர்த்தியை சனகாதி முனிவர் வழிபட்ட ஸ்தலம். அதாவது ஜனக ஜனானந்த ஜனத்செழியன் ஜனத்குமார்னு நாலு ரிஷி கோயிலை வழிபட்டு சின்முத்திரை பெற்ற இடம். இங்கே வந்து ஒவ்வொரு குரு பயிற்சி அன்னைக்கும் குரு தட்சிணாமூர்த்தி சிறப்பான விசேஷ அபிஷேக யாகம்லாம் நடைபெறும். அதேமாதிரி இந்த வருடம் மே ஒன்றாம் தேதி வருகிற புதன்கிழமை நடைபெறுகிறது. சாய மாலை ஐந்து முப்பது மணி வேளைக்கு மகா அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே சித்திரா மாதம் பிரம்ம உற்சவம், சித்ரா பௌர்ணமி கடைசி நாள். அதுக்கு பத்து நாள் தியாகராஜ நடனம். பத்து சித்ரா பௌர்ணமிக்கு அஜபா நடனம். அஜபன்றது நான் மூச்சு விடும் மார்பு ஏறி அதம். அதேமாதிரி சுவாமி தூக்கி தோலில் வச்சு ஆடிட்டே தான் இருக்கும். அதனால் ஆடும் தியாகராஜன் பேர் உண்டு.
இப்போது இந்த ஊரில் வந்து சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேக பூஜை நடந்து வருகிறது. அதை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் மாலை காலை இரண்டு வேளையும் சுவாமிக்கு மண்டல பூஜை அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து அன்பர்களும் வந்து மேற்படி இறைவனையும் குரு தட்சிணாமூர்த்தியும் ஸ்ரீ எல்லாமல்ல ஸ்ரீ தியாகராஜ பெருமானையும் அருளை பெறும்படி பிரார்த்திக்கிறேன். அரகர நம பார்வதி பதயே. ஹரி ஓம்.
ஏன் இந்த கோவிலில் வந்து நவகிரகங்கள் இல்லை, நான் நோட்டீஸ் பண்ணோம் வந்தப்போ.
ஆமாம் ஆமாம்.
அது அதோடைய சிறப்பு என்ன, ஏன் அங்கே இல்லை?
அதாவது தியாகராஜர் இருக்கக்குள்ளே நவகிரகம் இருக்காது, எல்லா கிரகம் அவருக்குள்ளே அடக்கம். அதனாலே அவரை வணங்கினாலே நவகிரக தோஷம் எல்லாமே நிவர்த்தியாகும். அதனால தான் இங்கே குரு தட்சிணாமூர்த்திக்கு குரு பயிற்சி ரொம்ப விசேஷம் அபிஷேகம் பண்ணுறோம். எல்லா கோயிலும் குரு தட்சிணாமூர்த்தி குருவுக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. நவகிரகத்தில் குரு பயிற்சி. ஆனால் இங்கே வந்து தட்சிணாமூர்த்தியாக அந்த குருவை பாவித்து நவகிரகம் இல்லாதனால இங்கே தியாகராஜமனாலும் போகிறோம். கிரக தோஷம் எல்லாமே நிவர்த்தி, எல்லா கிரகம் அவருக்குள்ளே அடக்கம். அதுதான் முக்கிய விசேஷமானது. இங்கே நவகிரகம் இல்லாது தியாகராஜ சன்னதி இருக்கிற இடத்துல நவகிரகம் இருக்காது. விசேஷமான கோயில் இது. ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி மூன்றும் விசேஷ ஸ்தலம் இது. ஆனால் இந்த கோயிலுக்கு ஆலக்கோயில்னு ஒரு பேர் உண்டு. விசேஷம் ஆலக்கோயில், மாடக்கோயில், கல்லால கோயில் வரும். அந்த வகையில் இது ஆலக்கோயில் பேர். ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
தட்சிணாமூர்த்திக்கு மேலே நான் நோட்டீஸ் பண்ணேன், நடராஜ பெருமான் இருக்கார்.
நடராஜ பெருமாள் இருப்பார். அதாவது சுவாமி சிவ சிவஸ்ரூபம் நடராஜன், அவருடைய ரூபம் நடராஜன். அது கீழே தட்சிணாமூர்த்தி அவர்களே பெறார். சுவாமி கிட்டே தட்சிணாமூர்த்தி அருள் பெறார். எல்லாத்துக்கும் தனியாக இருப்பாங்க. இங்கே சுவாமி மேலே நடராஜர் மேலே இருப்பார், கீழே தட்சிணாமூர்த்தி அவர்கள் அவர் பாதத்தில் இருக்கார் தட்சிணாமூர்த்தி. அதனால அவரை வணங்க குரு தட்சிணாமூர்த்தி வணங்க ரொம்ப விசேஷமான சன்னதி இது. ரொம்ப விசேஷம் குரு பயிற்சி இங்கே விசேஷம் நடைபெறும்.
இந்த பரிகாரத்துக்கு வர்றவங்களுக்கு நீங்கள் சங்கல்பம் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ அதாவது இங்கே சங்கல்பம் பண்ணுவோம், அபிஷேகம், அதாவது உத்தியோகம், தொழில், திருமண தடை, அதே மாதிரி படிப்பு மண்ண சம்பந்தப்பட்ட இந்த குரு தட்சிணாமூர்த்தி வேணா ரொம்ப விசேஷமாக நடைபெறும். அதே மாதிரி பிரா இது தோ ஜாதகத்தில் கிரக தோஷத்தில் குரு தோஷம் கவலையாக இருக்கும் சில பேருக்கு. அங்கே வந்து நிவர்த்தி பண்ணால் கல்யாணம் திருமண தடை நிவர்த்தி ஆகும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி இங்கே அம்பாள் சன்னியில் ஸ்ரீசக்கரம் இருக்குது. அதுக்கு ஜென்ம நட்சத்திரம் இல்லை பௌர்ணமி அன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் அர்ச்சனை ஹோமம் பண்ணி பண்ணாக தொழில் மேன்மையாடும், திருமண தடை, சந்தான பிராப்தம், அது குழந்தை பாக்கியம் விசேஷமாக கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது.
அம்பாளோட பெயரை சொல்லி அதோடைய விசேஷத்தை சொல்லுங்களேன்.
அம்பாள் நாமதேயம் அஞ்சனாட்சின் பேர். அஞ்சனனா கண்ணுக்கு மையிறது அஞ்சனன் பேர். மைவிழி அம்மன், மையார் தடங்கி அம்மன் தமிழ்ல. அஞ்சனன்றது கண்ணுக்கு மை. அதனால இங்கே அம்பாளுக்கு கண்ணுக்கு சம்பந்தப்பட்ட வியாதிகளாம் தீர்க்கக்கூடியது. அம்பாள் கண்மலர் வாங்கி சார்த்தது ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வந்து கண்மலர் வாங்கி கண்ணுக்கு சம்பந்தப்பட்ட வியாதியை நிறுத்தவாறு கண்மலர் வாங்கி சாத்தி இன்றைக்கும் பயனடைகிறாங்க.
நன்றி ஐயா.
संपादे करुणयासि तङ्कय सम्भूषा महादेवी नमः। जनाक्षम्बादेव्यै नमः। सर्वशाब्दे दुर्गत्से सर्वमेव।
இதுதான் ஈசான்ய மூலையில உள்ள ஸ்ரீ சக்கரம். சிவாச்சாரியார் சொன்ன ஸ்ரீ சக்கரம் இதுதான். இது வந்து பௌர்ணமி பூஜை இங்க நடக்கிறது விசேஷம். அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில ஒரு பக்தர் இங்க பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல வந்து பூஜை பண்ணுவாங்க. இது வந்து திருமண தடை விளக்கக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இவர் தாங்க இந்த கோவிலோட விசேஷமான தட்சிணாமூர்த்தி. பார்த்துங்க, அவசியம் இங்கே நேரில் வாங்க, தரிசனம் பண்ணுங்க. இதுதான் வெளிப்புற மண்டபத்தில் இருக்கிற தியாகராஜர் சன்னதி. இதுதாங்க இங்கே இருக்கிற முருகன் சன்னதி. இந்த கோவிலில் உள்ள முருகன் சன்னதி இதுதான். இதுதான் வந்து விருந்திட்டீஸ்வரர் சன்னதி. அதாவது இந்த நிகழ்ச்சி அவர் சுந்தரருக்கு விருந்து கொடுத்த நாள் வந்து ஆடி சுவாதி. அதனால ஆடி சுவாதியை ஒரு ஒரு வருஷமும் ஆடி சுவாதி அன்னைக்கு ரொம்ப விமரிசையா இங்க வந்து அது ஒரு விழாவாகவே கொண்டாடுறாங்க. பேரூரும் பறவை மன பிணக்கரையும் பெருமானை ஊரூரும் பல புகழ ஓர் இரவில் தூதனன தேரூரும் திருவாரூர் தெருதோறும் நடப்பித்தாய் ஆரூரா நின் பெருமை அயன்மாலும் அளப்பரிதே. இந்த பாட்டு வந்து வள்ளலார் எழுதின பாட்டு. அதுல என்ன சொல்றாருன்னா, பறவை நாச்சியார் சுந்தரருடைய மனைவி. ஏன்னா இங்க வந்து திருவொற்றியூர்ல அவர் வந்து வேற திருமணம் புரிஞ்சிடுறாரு. அந்த கேள்வியை கேள்விப்பட்டு, அந்த செய்தியை கேள்விப்பட்டு பரவை நாச்சியார் ரொம்ப கோபத்தோடு இருப்பாங்க. அவர் வந்து திருவாரூர் திருப்பி போகும்போது அவங்க வந்து கதவை அடைச்சிடுறாங்க, உள்ளே வராது அப்படின்னு. அப்போ வந்து சுந்தரருக்காக சிவன்கிட்ட போய் முறையிட சுந்தரருக்காக இறைவன் வந்து தூது போகிறார். அதை தான் அந்த பாட்டில் சொல்லியிருப்பார். பிணக்கரை, அதாவது பரவை நாச்சியாருடைய மனஸ்தாபத்தை நீக்கிறதுக்காக சிவபெருமான் தூது போனார். இப்போ சிவபெருமானே சுந்தரருக்காக தூ தூது போகிறாரு. அப்போ அவருடைய பெருமையை அவருடைய பெருமையை கூட அயனும் மாலும், அதாவது மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அளக்க முடியாதுன்ற அர்த்தத்தில் அந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். ரொம்ப விசேஷமானது. அப்படி சிறப்பு பெற்ற சுந்தர பெருமானை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க சுந்தர பெருமானுடைய சன்னதி, சிவனோட தோழர் கைலாயத்தில். ஜிகே ஸ்பிரிச்சுவல் சேனல்ல முதல் முயற்சியா பழமையான ஆலயங்களை பற்றின பதிவுகளை வந்து போடுறதுக்கு ஒரு துவங்கியிருக்கோம். இது வந்து இந்த பணி வந்து மென்மேலும் தொடரணும்னு நினைக்கிறோம். அது இறைவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய வாழ்த்தாலையும் அது நடக்கணும்னு ஆசைப்படுறோம், நடக்கணும்னு நம்புகிறோம். இந்த கோவில் வந்து கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது. ஏன்னா இங்கே நவகிரகங்களே கிடையாது. அதனால வந்து அனைத்து கிரக தோஷங்களையும் தட்சிணாமூர்த்தியே போக்குறாருன்னு ஐதீகம். அதனால தட்சிணாமூர்த்திக்கு வந்து நீங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல பாலபிஷேகமோ பூஜையோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அதுதான் வந்து இந்த பதிவோடைய ஒரு முக்கியமான சிறப்பு. அதே சமயம் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் போடுங்க. சிவாய நம.